ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா காலையில் எழும்புறதுக்கு எல்லாருக்குமே நல்ல நேரம் ஆயிடுச்சு. கிட்டல எட்டு மணிக்கு மேலே தான் எல்லாரும் எழும்புனது. இவங்களும் எங்களை எழுப்புவாங்கன்னு பார்த்தா அவங்களும் நல்லா கிடந்து உறக்கம். சரி இனி என்ன பண்ண, பிந்தி தான் எழும்பி இருந்து அப்போ கோயிலுக்கும் போக முடியல. அதில் கடவுளை வந்து மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட ஒரு மன்னிப்பை போட்டு கேட்டுட்டு அதில் உள்ள வேலையை தொடங்கிட்டேன். காலையில் ஏதாவது அங்கங்கே களைஞ்சி எடுத்து கிடந்துன்னா அதை வந்து சரி பண்ணி எடுக்கிறத கொஞ்சம் செஞ்சுட்டே இருக்கும்போது இவங்களும் வெளியில் போய் இறைச்சி வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை பற்றியில் இறைச்சிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லை. அதனால தான் படபடான்னு இறைச்சியில் வாங்கிட்டு வந்தேன். என்ன இறைச்சின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோழி இறைச்சியும் இந்த அது என்னது காடையும் வாங்கிட்டு வந்தாங்க பார்த்துருங்க. இறைச்சி ஏனி எனி தான் கறி வைக்கணுமா, கூட்டு வைக்கணுமா, பொரிக்கணுமா, கறிக்கணுமா சொல்லி முடிவு எடுக்கணும். அதனால் பார்த்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு முக்கியமான வேலை விடுபட்டு போகிறது ஞாபகம் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காப்பி போடுது. நான் காலையில் எழும்பி ஒரு கப்பு காப்பி குடிப்பேன், இல்லைன்னா எனக்கு தலைவலி வரும். அதனால படபடான்னு போய் காப்பி போட்டு வீட்டில் எல்லாருக்கும் குடிச்சு நானும் குடிக்கலாம்னு சொல்லிட்டு போட ஆரம்பிச்சிட்டேன். காப்பியெல்லாம் போட்டு கொண்டு கொடுக்கும்போது பார்த்தா ஸ்டார் முழிச்சு அவங்க அப்பா மடியில் உட்காந்துருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து சூடாக காப்பி கொடுக்க முடியாதுல, அதனால் அவளுக்கு ஆற்றலான்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் காப்பி கொடுத்துட்டு அவளுக்கும் கொஞ்சம் ஆற்றி காப்பி கொடுத்து அவள் அந்த நகைச்சூடு அளவுள்ள சூடு தான் குடிப்பா பார்த்துருங்க. அதுக்கப்புறம் இனிதான் மத்தியானத்துக்குள்ள வேலைக்கு என்னன்னு யோசிக்கணும். மத்தியானத்தை விட்டு தள்ளுங்க, காலையில் உள்ள சாப்பாடு ரெடி பண்ணணும்ல, அதுக்குள்ள வேலை பாக்கி அவ்வளோமே இருக்குது. சரி சரி படபட சாப்பாடு வேலை ஆரம்பிக்கணும்.